வணக்கம் அனைவருக்கும். இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு இனிப்பான உணவு வந்து செய்ய போகிறோம். பார்த்திங்கன்னா பொங்கல் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு என்னென்ன தேவையானதை பார்ப்போம். முன்னுக்கு ஒரு கப் அரிசி எடுத்துருக்கிறேன். சிகப்பு அரிசி, தீட்டின சிகத்த பச்சை அரிசி. அடுத்தது வந்து அரை கப் பயறு எடுத்து வச்சிருக்கிறேன். பயறு வந்து நான் அடுப்பில் வச்சு கொஞ்சம் வறுத்து வச்சிருக்கிறேன். ஒரு சிவப்பு கலர் வரும் வரைக்கும் அதை வறுத்து எடுங்க. அடுத்தது வந்து சர்க்கரை. நான் வந்து இன்றைக்கி சர்க்கரைக்கு பதிலாக கித்தூள் பனங்கட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். எப்படி நல்லா வருதான்னு பார்ப்போம். அப்புறம் வந்து கஜு ப்ளம்ஸ் வச்சிருக்கிறேன். அப்புறம் வந்து ஏலக்காய் வந்து அதையும் கொஞ்சம் வறுத்து வச்சிருக்கிறேன். வறுத்தை தான் இடித்து போடும்போது நல்ல வாசம் வரும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து வேர்க்கொம்பு. வேர்க்கொம்பு வந்து கணக்க போட மாட்டேன், 2 பிஞ்ச் போட போகிறேன். பார்ப்போம் நாங்கள் எப்படி போடுறோம்ன்றதை. அப்புறம் வந்து நெய் எடுத்திருக்கிறேன். நெய் வந்து கஜு ப்ளம்ஸை நான் பொரிச்சு எடுக்க போகிறேன். அதுக்கு பாவிக்கிறதுக்காண்டி தான் நெய் எடுத்து வச்சிருக்கிறேன். ஸோ கஜு ப்ளம்ஸ் பொரிக்கும் போது பார்க்கலாம். முதல்ல வந்து அரிசியையும் பயரையும் ஒன்றாக கலந்து கழுவி எடுப்போம். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி கொஞ்சம் சுட வச்சிருக்கிறேன். தண்ணி சுட்டுட்டுது அதுக்குள்ளே வந்து அரிசியை போடுவோம். எப்படியும் இந்த அரிசியும் பயரும் அவிஞ்சு வர ஒரு 20லேருந்து 25 நிமிடம் எடுக்கும். ஸோ அதுக்குள்ளே நாங்கள் வந்து இன்னொரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு இதுக்குள்ளே கொஞ்சம் நெய் போட்டு கஜு ப்ளம்ஸை பொரிச்செடுப்போம். இப்போ சூடான நெய்க்குள்ளே வந்து நான் வந்து கஜுவை போட போகிறேன். அதுக்குள்ளேயே வந்து நான் ப்ளம்ஸையும் போட்டிருக்கேன். இந்த ப்ளம்ஸ் வந்து எப்படின்னா பலூன் மாதிரி ஊதி வரும். அப்போ நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி ஊதி வருது. ஸோ நான் இனி அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். இந்த பதத்தில் கஜு ப்ளம்ஸ் இருக்கணும். அப்போ தான் சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து நான் பொங்கலுக்கு ஒரு காலமும் சர்க்கரையோ சரி கித்துள் பனங்கட்டியோ சரி முழுசாக போடுறதில்ல, வெட்டியும் போடுறதில்ல. அதை அடுப்பில் தண்ணி வச்சு அந்த சுடு தண்ணிக்குள்ளே அதை போட்டு கரைய வச்சு கொஞ்சம் திக்கான பதத்தில் காய்ச்சி எடுப்பேன்.
இது வந்து நல்லா கரைஞ்சி திக்காக வரும் வரைக்கும் அடுப்பில் வச்சு காய்ச்சணும். ஓகே, சர்க்கரை வந்து அடுப்பில் வச்சுருக்கிறோம். அது கரைஞ்சி வாரத்துக்கு இடையில் இப்போ இந்த ஏலக்காயையும் இந்த வேர்க்கொம்பையும் கொஞ்சம் இடித்து பவுடராக எடுப்போம். ஸோ அதுக்காக இந்த ஏலக்காயை இதுக்குள்ளே போட்டு இடிச்செடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏலக்காய் இடித்து நான் பவுடர் ஆக்கிட்டேன். இது ஒரு பக்கமாக எடுத்து வச்சுட்டு இதே உரலுக்குள்ளே வேர்க்கொம்பை போட்டு இடிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா வேர்க்கொம்பும் இடித்து நல்ல பவுடர் ஆக்கியாச்சு. இதையும் ஒரு பக்கத்தில் எடுத்து வைப்போம். ரெண்டுமே அழகாக பவுடர் ஆக்கப்பட்டிருக்கு. ஸோ பவுடர் ஆக்கி எடுத்து வச்சிருக்கிறேன். இதை நாங்கள் வந்து பொங்கல் செய்து முடிகிற கடைசி கட்டத்தில் தான் இதை போட போகிறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி வந்து நல்ல வடிவாக அவிஞ்சு வந்திருக்குது. இதுக்குள்ள வந்து இப்போ நான் வந்து சர்க்கரையை சேர்க்க போகிறேன். வெயிட் பண்ணுங்க. சர்க்கரையை வந்து வடித்து தான் விட போகிறேன். என்ன காரணம்னா அதுக்குள்ளே ஏதாவது இருந்தாலும்ன்றக்காண்டி வடித்து விட போகிறேன். இது இன்னும் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே ரெடி ஆயிரும். இப்போ பார்த்திங்கன்னா சுவையான பொங்கல் ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ இதுக்குள்ளே வந்து நான் இடித்து வச்ச ஏலக்காய் பவுடர் போட போகிறேன். அதோட 2 பிஞ்ச் வேர்க்கொம்பு பவுடர். இப்போ நான் வந்து கஜு ப்ளம்ஸையும் சேர்க்க போகிறேங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பொங்கல் ரெடி ஆயிட்டுது. ஓகே, இப்போ சுவையான பொங்கல் ரெடி. வாங்கோ எல்லாரும் சாப்பிடலாம்.